தைரியத்தோட ஞானத்தையும், அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தைரியம் இருந்தால் மாத்திரம் பத்தாது, அந்த தைரியத்தை எப்படி ஞானமாய் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் பார்க்கணும். பல சமயங்களில் நம்முடைய தைரியம் என்பது ஒரு குருட்டு தைரியமாய் மாறிவிடும், ஒரு குருட்டு நம்பிக்கையாக மாறிடும். என்ன வந்துடும் பார்த்துடலாம் என்று சொல்லி நம்ம புறப்பட்டு போவோம். அது மாம்சத்திலே உண்டாகிற தைரியம். இந்த தைரியம் பல சமயங்களில் நம்மை பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்குள்ளே சிக்க வைத்து விடும். அப்போ இந்த தைரியம் நமக்குள்ளே இருந்தாலும் எந்த இடத்துல தைரியமாக நடக்கணும், எந்த இடத்துல அமைதி காக்கணும் என்பதை அந்த ஞானம்தான் நமக்கு சொல்லித்தரணும். அப்படி இல்லாவிட்டால் என்ன செய்வோம்னா, தைரியம் இருக்கிறது வாங்க போகலாம் என்று எதையாவது எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவசரப்பட்டு செய்து நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிற அழைப்பை முழுவதுமாக நிறைவேற்ற முடியாமல் காலத்துக்கு முன்பாகவே கட்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துவிடலாம்.